Hi friends, welcome to our Dream World channel.
Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே டெலிஷியஸான ஒரு டிஷ் தாங்க, பூரண போளி. இது நமக்கு பேக்கரியில் ஈவினிங் டைமில் சுட சுட சுட்டு கொடுத்து விற்றுட்ருப்பாங்க. அது நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னென்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த கப்பு தான் நீங்கள் வெல்லத்துக்கும் எடுத்துக்கணும். இப்போ 100 கிராம்ன்றது ஒரு அளவு, இல்லைன்னா நீங்கள் கப்பில் எடுத்துக்கலாம். அதை நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 3 இல்லை 4 விசில் போட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி ஜல்லண்டையில் வடிகட்டிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. 200 கிராம் மைதா, அதுக்கப்புறம் நெய் 2 ஸ்பூன், எண்ணெய் 2 ஸ்பூன் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் வேணும்னா கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து 100 கிராம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 100 கிராம் கடலை பருப்புக்கு 100 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்புன்ற மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் கூட போட்டுக்கலாம், பட் இது கரெக்டான ரேஷியோ. அப்புறம் ஒரு 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவை, சாரி மைதா மாவை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. லைட்டாக மஞ்சள் தூள். இந்த மைதா மாவு அளவு வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக கூட ஆகலாம். இப்போ நான் கொஞ்சம் ஒரு 4-5 போலி வரத்துக்காக தான் நான் பிசைகிறேன். இதில் பூரணம் வந்து நமக்கு இந்த 100 கிராமில் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 போலி வரைக்குமே நம்ம சுடலாம் அதில். இப்போ நான் 5 இல்லை 6 போலி வர அளவுக்கு தான் நான் மாவு பிசைகிறேன். இந்த மாவு வந்து தள தளன்னு இருக்கணும், ரொம்ப ஹார்டாக சப்பாத்தி மாவு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தள தளன்னு இருக்கணும். எண்ணெய் ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் எண்ணெயில் சுட்டுக்கலாம், வெறும் நெய்லேயே சுட்டுக்கலாம். வெறும் நெய்யில் சுட்டிங்கன்னா தான் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை ஒரு கடாயில் போட்டு அதில் ஒரு கப் வெல்லத்துக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் ஏன்னா தூசிலாம் இருக்கும், கல் மணலாம் இருக்கும். ஸோ கரைச்சிட்டு அதில் வடிகட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கரையிறதுக்காட்டியும் இந்த பக்கம் கடலை பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பவுடராக வராது, இது மாதிரி ரவை ரவையாக தான் கிடைக்கும். இதுதான் நம்ம கரெக்டான பதம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வடிகட்டிக்கிறேன்.
வடிகட்டிட்டு இதே கடாயை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஏன்னா அதில் நமக்கு கல் முன்னாடி ஒட்டிகிட்ருக்கோம். இல்லை நீங்கள் வேறு கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இப்போ வடிகட்டின வெள்ளை தண்ணியை இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதோட ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. இதுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லை, நல்லா கொதி வரணும், அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடி பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு இதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சப்பாத்தி மாவு நல்லா திரண்டு வந்துடும். பார்த்திங்கன்னா சூப்பராக அழகாக திரண்டு வந்துடுச்சு. இது இப்படியே சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் சொய்யம் கூட சுடலாம். அதோட ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ நெய் எண்ணெய் ரெடியாக இருக்குது, மைதா மாவு ரெடியாக இருக்குது, பூரணமும் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாழை இலை எடுத்து அதில் எண்ணெய் லைட்டாக தடவிக்கிட்டு அதில் நம்ம பூரிக்கு எடுக்கும் பார்த்திங்களா அளவு, அந்த அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி வாழை இலை தட்டிக்கோங்க. ரொம்ப மாவு எடுக்காதீங்க, நல்லா இருக்காது. நம்ம பூரிக்கு எடுக்கிற அளவு தான் எடுக்கிறோம் மாவு. அதுக்குள்ளே இந்த பூரணத்தை வச்சு அதுவும் அந்த நம்ம பூரி சைஸ் அளவு தான் எடுத்துக்கணும், ரொம்ப நிறையெல்லாம் எடுக்காதீங்க. எடுத்து இந்த மாதிரி அந்த மாவை போட்டு ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. நல்லா உருட்டி நல்லா எண்ணெயோ இல்லை நெய்யோ தாராளமாக விட்டு ஒட்டாத தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நமக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கையில் தட்டிக்கலாம். நமக்கு சப்பாத்தி கல்லெல்லாம் தேவையில்லை. இதுக்கு கையில் தட்டிட்டிங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக வந்துடுச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த போலியை அதில் சுட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி மாதிரி நம்ம சுட வேண்டியது தான். இதை நல்லா எண்ணெயோ இல்லை நெய்யோ தாராளமாக விடுங்க. நீங்கள் வெறும் நெய்யில் சுட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான செம்மையாக இருக்குது. நெய்யில் சுட்டிங்கன்னா இல்லாதது நம்ம இந்த மாதிரி ரெண்டுமே கலந்து கூட சுட்டுக்கலாம். இனிமேல் நம்ம பேக்கரியில் மட்டுமே வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலே இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் இந்த டிஷ்ஷை வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொன்று ட்ரை பண்ணலாம் வாங்க. எண்ணெயை நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு பூரி சுடுற அளவு தான் மாவு எடுத்துக்கணும். அதிலே பூரி சுடுற மாவு அளவு தான் பூரணமும் எடுத்து அதுக்குள்ளே வச்சு பிசைஞ்சு உருட்டிடுங்க. உருட்டி நல்லா எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. கையிலே நீங்கள் தட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக வரும், கஷ்டமே இருக்காது. நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக சாஃப்டாக நல்லா வரும். இந்த மாதிரி நம்ம எல்லா போலியும் சுற்றி எடுக்க வேண்டியது தான்.
ரொம்பவே சிம்பிளான ஈஸியான பூரண போலி வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் நம்ம. இதை மறக்காமல் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.